வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே ரோகிணியோட அம்மாவுக்கு சுத்தமாகவே உடம்பு சரியில்லை. உடனே வித்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. வித்யா, நான் வந்து கல்யாணிக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்க்குறேன், எடுக்கவே மாட்டேக்கா அப்படிங்கிறாங்க. உடனே அம்மா சொல்லுதுன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, ரோகிணி வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை. அவர் வீட்டுக்காரர் கடையை யாரோ பொருட்களை பூரா எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அது போக அவங்க காணாமல் போன பணத்தை அந்த முத்தும் ரவியும் எடுத்துக்கிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி ரோகிணி ஃபோன் பண்ணா. அவள் ரொம்பவே மூட் அவுட்டாக இருக்கா. அந்த வீட்டில் முன்னாடி மாதிரி இல்லை, அவளுக்கு மரியாதையே இல்லை, அவங்க அத்தை வந்து சரியாக பேசுகிறதில்ல வைக்கிறதில்ல அப்படின்னா. அது போக ஸ்ருதியோட அம்மாவும் கொஞ்சம் டேமேஜ் பண்ணியிருப்பாங்க போல், அதனால் அவள் ரொம்ப நொந்து போயிருக்கா. அதனால் அவள் யார் ஃபோனையுமே எடுக்கலை, ஏன் என் ஃபோனை கூட எடுக்கலை, அவள் முன்னாடி ஃபோன் பண்ணதை வச்சு தான் நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரிம்மா எனக்கு சுத்தமாக முடியல, கொஞ்சம் வந்துட்டு போகிறியாம்மா அப்படிங்கிறாங்க. என்னம்மா என்ன செய்யுது அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா கொஞ்சம் மூச்சே விட முடியல, கொஞ்சம் மழையிலையும் நனைஞ்சிட்டேன்னா சளி ஓவராயிடுச்சு, கொஞ்சம் வாம்மா அப்படிங்கிறாங்க. சரிம்மா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏம்மா நீங்கள் பார்த்துருக்க வேணாமாம்மா அப்படிங்கிறாங்க. இல்லை ஓடையில் ஓடையில் கல்யாணி வாரேன்னு சொன்னால் கிறிஷை கூப்பிட்டு போகிறேன்னா அதனால தான் கொஞ்சம் நனைஞ்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. ஏம்மா அப்படிங்கிறாங்க. இல்லை இந்த தெருவில் வந்து ஏதோ பைப் லைனோ ஏதோ போடுதுன்னு சொல்லிட்டு தோண்டி போட்டிருக்காங்க, அதனால் பஸ்ஸு இங்கே வரமாட்டேங்குது, நான் தான் நடந்து கொண்டு விட்டுட்டு வரேன். இப்படி இருக்கும்போது நான் குடை கொண்டா குடை கொண்டு போகாமல் போயிட்டேன், மழை வந்துட்டு நனைஞ்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்படியாம்மா பார்த்து போக வேண்டாமா அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் கூட்டி போயிட்டு ஊசி போட்டு கொண்டு விட்றாங்க. ஏம்மா உடம்ப பார்த்துக்கிடுங்க, நாங்கள் இதில் ஒரு ரெண்டாயிரரூவா இருக்குது செலவுக்கு வச்சுக்கிடுங்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா கல்யாணி கொடுத்தது ஒரு ஐயாயிரம் இருக்குது அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா வச்சுக்கோங்க, நீங்களும் எனக்கு அம்மா மாதிரி தானே. சரிம்மா ஏதாவது சாப்பாடு எதுவும் பொங்குனீங்களா அப்படிங்கிறாங்க. இனிமே தான் பொங்கணும் அப்படிங்கிறாங்க. ஐயோ நான் கடையில் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் வாங்கி கொண்டு ரெண்டு பேருக்குமே சாப்பாடு இருக்குது சாப்பிடுங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அங்கேருந்து ரோகிணி கால் பண்ணுறாங்க. ரோகிணி என்ன செய்கிற அப்படிங்கிறாங்க. வீட்டில் தாண்டி இருக்கேன் அப்படிங்கிறாங்க. நல்லா இருடி, உங்கள் அம்மாவுக்கு உடம்பு முடியல அப்படிங்கிறாங்க. என்னடி செய்யுது என்ன செய்யுது அப்படிங்கிறாங்க. ரொம்பலாம் பதறாத, அவங்களுக்கு மூச்சு விட முடியல அப்படின்னாங்க. சளி தான், கோல்டு தான் ஓவர் ஆயிடுச்சு, அதனால் வந்து நான் ஹாஸ்பிட்டல் கூட்டி போய்ட்டு வீட்டில் கொண்டு விட்டுட்டேன், சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டேன். அவங்க ஃபோன் பண்ணால் எடுத்து பேசிட்டு, அவங்களுக்கு வயசாயிருச்சு, சில நேரம் ஏதாவது சொல்லணும்னு நினச்சா கூட சொல்லுவாங்களே அப்படிங்கிறாங்க. இல்லடி எதுக்கு எடுத்தாலும் ஃபோன் பண்ணி அது இதுங்கிறாங்க, கிறிஸ் பார்க்கணும் கிறிஸ் பார்க்கணுங்கிறாங்க, இங்கே நான் என்ன நிலமையில இருக்குன்னு தெரியாமையா இருக்குது அப்படிங்கிறாங்க. அவங்களும் பாவம் தானடி, வயசாகி போச்சு, பையனை உன் பையனை பார்த்துட்ருக்காங்க, நீ அவங்களுக்குள்ள மரியாதையை கொடுக்கணும், திடீர்னு வந்து நாங்கள் பார்க்க முடியாதுன்னா என்ன செய்வ அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, கிறிஸ் என்னோட நல்லா பார்த்துப்பாங்க அப்படிங்கிறாங்க. சரி சரி இது மட்டும் பேசுவ அக்கனையா, உங்கள் அம்மாட்ட ஃபோன் பண்ணி பேசு அப்படிங்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு என்னம்மா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. மூச்சு விட முடியலடி அப்படிங்கிறாங்க. ஏம்மா ஒழுங்காக மருந்து மாத்திரைலாம் சாப்பிட வேண்டியதுதானே அப்படிங்கிறாங்க. ஒழுங்காக மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டு தாண்டி இருக்கேன், கிறிஷை வந்து ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போனேன், கொஞ்சம் நனைஞ்சிட்டேன் அப்படிங்கிறேன். ஏம்மா நீ என்ன சொன்ன, வேன்லேயோ பஸ்லேயோ அனுப்பி விடுன்னு தானே சொன்னேன், அதுக்கெலாம் சேர்த்து நான் ஃபீஸ் கட்டியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் சரிதாண்டி, இந்த ரோட்டில் வந்து ஏதோ பைப் லைன் போடுதுன்னு சொல்லிட்டு தோண்டி போட்டிருக்காங்க. வண்டி வர மாட்டேங்குது, சுற்றி போகுது. இவனை ரொம்ப தூரம் கொண்டு போய் அங்கே ஸ்கூலுக்கு போகிறதுக்கு நானே கொண்டு விட்டு வரமேன்னு விட்டு வரேன்டி அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லைம்மா, அவன் சுற்றி போனாலும் போகட்டும், நீ அப்படியே அனுப்பு அப்படிங்கிறாங்க. எவ்வளோ நேரண்டி ஒரு பையன், சின்ன பையன் வண்டியில் சுற்றி சுற்றி போய்கிட்டு இருப்பான். அதான் பக்கத்தில் தானே இருக்குது ஸ்கூல்னு கொண்டு விட்டேன், நனைஞ்சிட்டேன், மூச்சு விட முடியல அப்படிங்கிறம்மா. நீ விளாண்டுக்கிட்டு இருக்காத அப்படிங்கிறாங்க. இதில் என்னடி விளையாட்டு இருக்குது, உள்ளதை சொன்னால் சரி நீ ஃபோனை வை, உனக்கு வேலை இருக்கும் அப்படிங்கிறாங்க. என்னம்மா எப்போவும் ஃபோன் நான் தான் வைப்பேன், இப்போ நீ வைக்கிற அப்படிங்கிறாங்க. எனக்கு மூச்சு விட முடியலடி அப்படிங்கிறாங்க. இப்போ தானே நீ வித்யா கூட போயிட்டு வந்திருக்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் போயிட்டு வந்துட்டேன், நான் கொஞ்சம் மாத்திரை போட்டேன்டி தூங்கணும் அப்படின்னு சொல்லி தூங்கிடுறாங்க. இங்கே ரோகிணிக்கு மனசு கேட்கல. ரோகிணி ஆட்டோ பிடிச்சி வராங்க. ஏம்மா என்னம்மா பண்ணுது அப்படிங்கிறாங்க. சுத்தமாக முடியலடி, நான் என்ன பண்ண முடியும், உனக்கும் ஃபோன் பண்ண நீ எடுக்க மாட்ற, எனக்கு ஏதாவது ஒன்றுனா இந்த பையனை யார் பார்ப்பான்னு தான் ஓடிட்டே இருக்குது அப்படிங்கிறாங்க. வித்யா வேணா உன் கூட வந்து இருக்க சொல்லிட்டாமா அப்படிங்கிறாங்க. அப்போ நீ வந்து ஒரு நாள் வந்து இருக்க மாட்ட அப்படிங்கிறாங்க. ஏம்மா நான் இருக்க நிலமையில நான் வந்து இருக்கிற மாதிரி இல்லை, என் புருஷனோட சொந்தக்கார ஒருத்தனை கூப்பிட்டு வந்துட்டாங்க சூதியோட அம்மா, எப்படியோ சமாளிச்சிருக்கேன், இப்படி பல உரிமா அப்படி இப்படின்னு எல்லாத்தையுமே சொல்லுதாங்க. ஏன்டி ஒவ்வொரு பொய்யா ஏன் சொல்லிக்கிட்டு இருக்க, ஒவ்வொருத்தராக வராங்க, ஏன் உன் கொழுந்தன் நாளைக்கு வேறு ஏதாவது ஆதாரத்தை கொண்டு வந்து நீ தான் கல்யாணி அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா அதை சமாளிச்சுப்பேன் அப்படிங்கிறாங்க. எத்தனை அடி சமாளிப்பேன், உன் புருஷன் கடை ஏதோ திருட்டு போயிடுச்சாமே அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா, அவன் கூட வேலை பார்த்தவங்க கூட சேர்ந்து சரக்கு சாப்பிட்ருக்காரு, சாப்பிடும்போது யாரோ பொருளை பூரா எடுத்து போயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. சரி இப்போ அதை துவங்கிறதுக்கு என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் புரியலம்மா அப்படிங்கிறாங்க. நான் சொல்லுதுன்னு தப்பாக நினைக்காதடி, உன்னை பற்றி உண்மையை சொல்லு. சொன்ன உடனே கொஞ்சம் கோவப்பட தான் செய்வாங்க. என்ன மனோஜுக்கு பிஸ்னஸுக்கு நீ வந்து நம்ம கிராமத்தில் இருக்க வீடை கொடுத்துரு, கொடுத்துட்டேன்னா எப்படியும் ஒரு இருபத்தஞ்சி லட்சம் முப்பது லட்சமாக தருவாங்க, அதை வச்சு தொழில் நல்லா பண்ணி ஜெயிச்சு வா, இது மட்டும்தான் உனக்கு வந்து சரியாக வரும். எதுவுமே சொல்லாமல் ஒவ்வொரு பொய்யையும் நீ வந்து மறைச்சிக்கிட்டே வந்தேன்னா நாளைக்கு வேறு மாதிரி ஆயிடும்டி அப்படிங்கிறாங்க. அதை நான் பார்த்துக்கிறேன், எனக்கு அப்புறம் வந்து கிறிஷுக்கு வந்து சொத்துன்னா அது மட்டும்தான் இருக்குது, அதை எப்படிம்மா நான் கொடுக்க முடியும், நான் அதெல்லாம் கொடுக்க மாட்டேன், உருட்டியோ புரட்டியோ சமாளிச்சுப்பேன், நீ எதுவும் நினைக்காதம்மா அப்படிங்கிறாங்க. இல்லடி உன் நன்மைக்கு தான் சொல்கிறேன், நீ அந்த கிராமத்து வீட்டை விற்றுட்டு அதை வச்சு நீங்கள் தொழில் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. ரோகிணியும் யோசித்து பார்க்குறாங்க. இப்போ இதை செஞ்சால் தான் கரெக்டாக வரும், இதை வீடை விற்று இந்த பணத்தை வந்து நம்ம அப்பா அனுப்புனாங்கன்னு சொன்னால் மாமியார் வாயை பொழப்பாங்க, நான் வந்து வெளியிலேருந்து வந்த பொண்ணு தான், பணக்கார பொண்ணு தான் நம்பிடுவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா அப்போ வீடை கொடுத்துடலாமா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, நீ வந்து உன் மாமனார் மாமியார்ட்டையும் உண்மையை சொல்லி, கிறிஷ் என்னோடய பையன்தான், நான் உங்கள் அம்மா தான், என்ன அது போக எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆச்சு, அதெல்லாம் மறைச்சி தான் நான் வந்து மனோஜை பிடிச்சதுனால கல்யாணம் கட்டிக்கிட்டேன் அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் சொல்லு. அதை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் நான் வந்து நாளைக்கு நாளும் கையெழுத்து போட்டு தரேன், அது வரைக்கும் நான் கையெழுத்து போட்டு தர மாட்டேன் அப்படிங்கிறாங்க. ஏம்மா இப்போ தானம்மா என் புருஷன் வந்து தொழில் பண்ணதுக்கு நான் வந்து அந்த வீடை விற்று தரேன்னு சொன்னேன், இப்போ எப்படி சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாடி தாரேன், இல்லைங்களே கிருஷ்ண நீ பார்த்துக்கோ உன் பையன்தான்னு சொல்லி அவங்க ஏற்றுக்கிட்டோன்னு நான் உடனே தந்துடுறேன்டி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் நிபந்தனை விதிக்கன்னு நினைக்காத, எனக்கு வேறு வழி இல்லை. எனக்கும் திடீர்னு திடீர்னு உடம்புக்கு போக முடியாமல் போச்சு ஆகுதுடி, ஆ ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வீட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ உன் பாட்டில் லாந்துமா, என் மாமனார் இங்கே தான் வேலைக்கு வராரு, அது போக இந்த முத்தும் மீனாவும் வடக்கையும் தெற்கையும் லாந்தாங்க, அசால்ட்டாக நீ மாட்டிப்ப, என்னையும் மாட்டி விட்டு நீ சந்தோஷமா இரு அப்படிங்கிறாங்க. என்னடி நீ அதாண்டி உண்மையை சொல்லு உண்மையை சொல்லுன்னு சொல்கிறேன், நீ கேட்கவே மாட்ற. சரிடி நான் இப்போ என்ன தான் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. வழக்கம் போல் வீட்டுக்குள்ளேயே இருமா, அது போக வந்து டயத்துக்கு சாப்பிடு, என்னையும் பாடாப்படுத்தாத, நான் நினச்ச நேரத்தில் வரது அளவுக்கு இல்லை அப்படிங்கிறாங்க. ஆமாம் கல்யாணி, கிராமத்தில் இருக்கும்போது தான் சொன்னேன், நினச்ச நேரம் என்னால் வர முடியலம்மா, நீ சிட்டிக்கு வந்துட்டேன்னா நான் அடிக்கடி உன்னை பார்த்துப்பேன், கிறிஸை பார்த்துப்பேன் அப்படி இப்படின்னு ஆசை வார்த்தைலாம் சொன்னேன். சொன்னோன்னே நானும் சரி ரைட்டு, நம்ம மகன் நம்மளோட இருக்க ஆசைப்பட்றா, அவங்களோட பையனோட இருக்க ஆசைப்பட்றா அப்படின்னு நினச்சேன். இதை சொல்கிறது அப்படிங்கிறாங்க. உடனே கிறிஸ்டு ஸ்கா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துடுறான். டேய் கிறிஸ்டு அப்படிங்கிறாங்க. எப்படிடா இருக்க அப்படிங்கிறாங்க. நல்லா இருக்கேன், நீ தாம்மா அடிக்கடி வரமாட்ற, என்னடா இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி ஆண்டு விழாம்மா தான் நேரம் ஆயிடுச்சுமா அப்படிங்கிறாங்க. சரி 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 அம்மா கிளம்பட்டுமா அப்படிங்கிறேன். என்னம்மா இப்போ தான் வந்திருக்க, உடனே கிளம்புறேன், என் கூட இருமா, ரெண்டு நாள் இருந்து போம்மா அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டி சொல்கிறாங்க, கிறிஸ்டோட பாட்டி, அதெல்லாம் உங்கள் அம்மா செய்ய மாட்டா, உங்கள் அம்மைக்கு வந்து அவள் வாழ்க்கை மட்டும்தான் முக்கியம், உன்னை பற்றி அக்கறையே இல்லை அவனுக்கு அப்படிங்கிறாங்க. என்னம்மா நீ பேசிகிட்டு இருக்க, கிறிஸ்டை வச்சுட்டு எப்படி பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. அவனுக்கும் தெரியட்டும்டி, அவனுக்கும் ஓரளவு விவரம் தெரிய ஆரம்பிச்சிட்டு. நீ முதல்ல அத்தை அத்தைன்னு சொல்லி வச்சுருந்த, இப்போ அம்மான்னு சொல்ல ஆரம்பிச்சிட்ட, அம்மா அம்மான்னு சொன்னோன்னா உன்னைய அவன் தேட ஆரம்பிச்சிட்டான்டி, நீ என்ன நினச்சிட்டு இருக்க அப்படி இப்படிங்கிறாங்க. அம்மா நேரம் ஆயிடுச்சு நான் கிளம்புறேன், கிறிஸ் போயிட்டு வரேன்டா அப்படின்னு முத்தம் கத்தம் கொடுத்துட்டு கிளம்பி போகிறாங்க. இங்கே ரோகிணிக்கு போகும்போது அழுதுகிட்டே தான் போகிறாங்க. ஆனாலும் திருந்த பாடு திருந்தின பாடு இல்லை. இங்கே ரோகிணி அம்மா நினைக்கிறாங்க, இன்னும் சரி வராது, இவளும் ஒரு காலமும் சொல்ல மாட்டா, அதுக்குள்ள வாய்ப்பையும் உருவாக்கிக்கிட மாட்டா, அது மட்டும் தெரியுது. அந்த வீட்டை விற்று மனோஜுக்கு கொடுக்கணும், தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்க, அப்போ கூட தன்னை தன்னை பெரிய பணக்காரி, ஃபாரின்லேருந்து பணம் வந்துச்சு அந்த பணம் தான் காட்டுற அளவுக்கு தான் இவன் முயற்சி பண்ணுறாளே தவிர்த்து மற்றபடி உண்மை நிலையை சொல்லி தன் பையனை கூட வச்சுக்கணும், தன் கடந்த காலத்தை புருஷன்கிட்ட உண்மை நிலையை சொல்லணும், உண்மையாக வாழணும் அப்படிங்கிற மனநிலையே அவளுக்கு இல்லை. இனிமேலும் நம்ம காலம் தாழ்த்திக்கிட்டு இருந்தோம்னா சரி வராது, முன்னாடி நம்ம அவங்க வீடு தேடி போய் தான் சொல்லணும், இப்போ இன்னொரு வாய்ப்பு இருக்குது. கிறிஸ்டோட ஸ்கூலுக்கு அவங்க தாத்தா வாராரு, யார் கிறிஸ்டோட தாத்தா வராரு, அதாவது ரோகிணியோட மாமா வாராரு. நம்ம பேசாமல் கிறிஸ்தவோட போகும்போது ஒரு லெட்டர் மாதிரி எழுதி வச்சுக்கிடுவோம். அவர் புதன்கிழமை வருவார், நம்ம புதன்கிழமை போக மாட்டோம். செவ்வாய்க்கிழமை லெட்டர் எழுதி கொண்டு அந்த ஸ்கூலில் கொடுத்துட்டு, இந்த மாதிரி அண்ணாமலைன்ட்ட இதை கொடுத்துருங்க, உங்கள் சொந்தக்காரங்க கொடுக்க சொன்னாங்கன்னா கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு ரோகிணியுடைய கடந்த கால வாழ்க்கை எல்லாமே ஒரு கடிதமாக எழுதுகிறாங்க. எழுதி இதை வச்சுக்கிறாங்க. மறுநாள் காலையிலே விடியுது. விடிஞ்ச உடனே சரி இன்னைக்கு கொடுத்துட வேண்டியதான் அப்படின்னு நினைக்கும் போது ரோகிணி காலையிலே வீட்டில் வந்து நிற்காங்க. என்னடி காலையிலே வந்து நிற்க அப்படிங்கிறாங்க. இல்லை மழையும் அது இதுமா பெஞ்சிட்ருக்கு, நீனும் மழையில் கொண்டு கிருஷ்ண விட போனேன் அப்படி இப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் சரியாக இருக்காதுல்ல, அதை நான் வந்தேன் அப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே சரி ரைட்டாக பண்ணி கொடுக்க முடியாது போலயே அப்படின்னுட்டு இருக்கும்போது பார்லர் ஓனர் ஃபோன் அடிச்சிடுறாங்க. ரோகிணி எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. மேடம் பார்லர் தான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, ஒரு சின்ன வேலை இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆ வரேன் மேடம்னு சொல்லிட்டு, அம்மா நீனே போய் ஸ்கூலில் விட்ருமா, நான் ஈவினிங் கூப்பிட்டுக்கிறேம்மா அப்படிங்கிறாங்க. சரிடி அப்படின்றாங்க. நேராக அங்கே பார்லர் போயிடுறாங்க. இங்கே ரோகிணி அம்மா அவங்க நினச்ச மாதிரியே நேராக ஸ்கூலுக்கு போகிறாங்க. போய் அங்கே உள்ள பியூன்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே வந்து இந்த இந்த வரவு செலவு பார்க்க வராங்களா, அண்ணாமலைன்னு ஒரு அண்ணாச்சி வராங்களா அப்படிங்க. அம்மா புதுசாக சேர்ந்துருக்காங்க, நாளையில் நாளைக்கு வருவாங்க அப்படிங்கிறாங்க. அவங்கக்கிட்ட உங்கள் சொந்தக்காரங்க அந்த லெட்டரை கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நாளைக்கு கொடுத்துட்றீங்களா அப்படிங்கிறாங்க. சரிம்மா நான் கொடுத்துட்றேன், பத்திரமா கொடுத்துட்றேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி ஓரமாக வச்சிடுறாங்க. இங்கே கிறிஷை விட்டுட்டு வந்துடுறாங்க. சாயந்தரம் ரோகிணியும் கூப்பிட்டு வந்துடுறாங்க. ஏம்மா மனசில் வச்சுக்க, புதன்கிழமை போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், கிருஷ் நாளைக்கு நீ ஸ்கூலுக்கு போகக்கூடாது, ஏம்மா நீனும் கூட்டி போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. சரிடி அப்படின்றாங்க. இங்கே கிறிஷோட பாட்டிக்கு அந்த அவர் வந்து இன்றைக்கி அந்த லெட்டரை பார்த்தா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி யோசனையாக இருக்குது. என்னம்மா யோசனையாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லடி அப்படிங்கிறாங்க. சரிம்மா நான் பார்லர் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த சூழ்நிலை அண்ணா அண்ணாமலை கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்ருக்காரு. அப்போ எல்லாம் கணக்கு வழக்கெல்லாம் சரி ரெடி பண்ணி சரி பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு, சார் இதில் பார்த்த கணக்கு வழக்கெல்லாம் இதில் இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. சரி சார் பார்த்து போயிட்டு வாங்க, என்ன சார் வேலைலாம் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கரஸ்பாண்டன்ட் கூப்பிட்டு கேட்குறாங்க. ரொம்பவே நல்லா பிடிச்சிருக்கு சார், வாரத்தில் ஒரு நாளுங்கிறது தான் கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்படியா சார், அப்போ மாதத்துல ரெண்டு வேலை ரெண்டு நாள் வேலை பார்த்துக்கிறீங்களா அப்படிங்கிறாங்க. இல்லை சார், வாரத்தில் எல்லா நாளும் வேலைக்கு வந்தோம்னா எனக்கு மனசு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். நானும் ரெகுலராக வேலைக்கு போனான்ல எல்லா நாளும், வாரத்தில் ஒரு நாளுங்கும் போது என்னமோ மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. இல்லை சார் உங்களுக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதுன்னு தான் அப்படிங்கிறோம் அப்படிங்கிறாங்க. வேலையும் அந்தளவுக்கு உங்களுக்கு இல்லைல்ல சார் அப்படிங்கிறாங்க. அதுவும் சரி தான் அப்படின்ட்டு கிளம்புறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அப்போ பியூன் கூப்பிட்றாரு, சார் உங்களுக்கு உங்கள் உறவினர் ஒரு கடுதாசி நேற்று கொடுக்க சொன்னாங்க, என்ன இருக்குது சார் அப்படிங்க. உறவினர் கொடுக்க சொன்னாங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் சார், உங்கள் உறவினர் பையன் இங்கே ஏதோ படிப்பான் போல், அவங்க பாட்டியோ அதான் இருக்க வாய்ப்பு இருக்குது, அவங்க உங்கள்கிட்ட இந்த கடுதாசி கொடுக்க சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. என்கிட்ட கொடுக்க சொன்னாங்களா, கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே அந்த கடுதாசி வாங்குறாரு. அந்த கடுதாசியை உழைச்சி பார்க்குறாரு. பார்த்துட்டு அதில் நடந்த நிகழ்வுகள்லாம் படிக்கிறாரு. படிச்சுட்டு ரொம்பவே ஷாக்காகி பொத்துன்னு கிறங்கி விழுந்துறாரு. சார் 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 அப்படிங்கிறாங்க. உடனே ஓடி போய் கரஸ்பாண்டன்ட் போய் சொல்கிறாங்க, ஒரு லெட்ரு ஒன்று நான் கொடுத்தேன், அதை படித்து பார்த்துட்டு பொத்துன்னு விழுந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஐயோ அவர் என்னென்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி கிண்ணிலாம் தெளிக்காங்க. தெளித்து ஆஸ்பத்திரிக்கு கூட்டி போகிறாங்க. அங்கேருந்து குடும்பத்தாருக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க ஸ்கூல்லேருந்து. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.